Gangadhara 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 Hara Hara Gangadhara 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 Ganga Gangadhara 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 Hara Hara Gangadhara Shiva Shiva Gangadhara Hara Hara Gangadhara Shiva Shiva Gangadhara. Sri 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 Tiruvisanallur Sridhara Ayya Sridhara venkatesa Ayyavalu Ki Jai. Nama Parvati Pade Hara Hara Mahadeva Mahalinga Swami Ki Jai. Brihadgujamba Sametha Mahalinga Swami Ki Jai. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. திருவிசநல்லூர் ஸ்ரீ ஸ்ரீ ஐயாவாள் மடத்தில் கங்கை பொங்கரா. இந்த கதை எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சிராத்தத்தன்னைக்கு பண்ணின பதார்த்தத்தை காலம்பரை ஆறு மணிக்கெல்லாம் அவர் வந்து ஒரு பசிக்கிறதுன்னு சொல்லி கேட்டவாளுக்கு கொடுத்துட்றார். எட்டு மணிக்கு ஸ்நானம் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்றாரு. இதை சிரார்த்தம் பண்ணுற பிராமணா பார்த்துட்டு, இது வந்து சிரார்த்தத்தன்னைக்கு பதார்த்தத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, பிராமணா சாப்பிட்ணும், போஜனம் பண்ணணும், இல்லை பசுமாட்டு கொடுக்கணும், நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அவர் இன்றைக்கி சிரார்த்தம் பண்ண முடியாது, இந்த திதியில் பண்ணணும்னா நீ போய் கங்கையில் போய் குளிச்சுட்டு வான்னு சொல்லிடுறார். அக்ரஹாரமே கூடி போயிடுறது, என்ன பண்ணுறதுனே புரியல. இவர் வந்து அதிமிதமான சிவபக்தர். டெய்லி இரவு தினசரி இரவு போய் ராத்திரி அர்த்தஜாமத்தை போய் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலுக்கு போய் நடந்து போய் இந்த தோணியில் காவிரி ஆற்றுல ஜலம் ஓடும் நிறையா, அதில் போய் போயிட்டு அவர் பார்த்துட்டு வந்து தான் இரவு ஆகாரம் பண்ணி சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு படுத்து போயிடறான். அப்பேர் பக்தருக்கு ஒரு நாளைக்கு வந்து அந்த காவேரி ஆற்றுல கரை புரண்டு ஓடுறது வெள்ளம். இவர் போகணும், போய் பார்க்க முடியல. இப்போ காவேரி கரைக்கு எப்படி போவோம், எப்படியாவது போவோம் அப்படின்னு பார்த்தா வெள்ளம் போய் கரை புரண்டு ஓடுறது ஜலம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு போகிறார். பிறகு அங்கேருந்து ஒரு சிவாச்சாரியார் வந்து அவருக்கு விபூதி கொடுக்குறார். இன்றைக்கி ஐயாவாளே, இன்றைக்கி நீங்கள் வர வேண்டாம், ரொம்ப வெள்ளமாக இருக்குது, நான் வந்தேன் இந்த பக்கம், உங்களுக்கு கொடுத்துட்டு போவோம் பிரசாதத்தை, திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலேருந்து தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னா, அது ஆஹா நமக்கு இது பாக்கியம் கிடச்சிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு அதை விபூதியை அணிஞ்சுட்டு அவர் வந்து தன்னோட கிரகத்துக்கு வந்து மடத்துக்கு வந்து அவர் கிரகத்துக்கு படுத்துட்டாராம். மகாலிங்க சுவாமியே அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த சிவாச்சாரியார் மழையில் வரையறேன்னு சொல்லிட்டு தான் ஒரு சால்வை வச்சுருந்தார். அந்த சால்வையை மா அவருக்கு அந்த சிவாச்சாரியாருக்கு கொடுத்து போத்தி விட்டாராம். நீங்கள் ஜாகிரதையாக நினையாமல் போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு. சரின்ட்டு அவர் வந்து கொடுத்துட்டு போயிட்டார். மறுநாள் சாயரட்சி அவர் அந்த அர்த்த ஜாமத்துக்கு போகும்போது பார்த்தா அவரோட சிவனோட திருச்ச சாட்சாத்து மகாலிங்க சுவாமியோட கழுத்தில் அவ மேலே அந்த வஸ்திரம், இவர் போட்ட வஸ்திரம் இருந்துதான். ஆஹா, இது சிவன் தான் வந்து நமக்கு இப்படி அருள் பாலிச்சிருக்காருன்னு நினச்சார். ஏன்னா அவர் அப்படி உடனே வருமானு கேட்காதீங்க. ஏன்னா இந்த கலியுகத்தில் நமக்கு வந்து கேள்வி கேட்டுடுறோம், அது பண்ணக்கூடாது. சனாதன தர்மங்கிறது வந்து ஊறி போன ஒன்று. பக்தின்னா அவெல்லாம் அந்த அளவுக்கு அவ பக்தி அப்படியே எல்லாத்தையும் அவெல்லாம் திவானாக இருக்க வேண்டியவா. அதை விட்டுட்டு இங்கே வந்து காவேரி கரையில் இருந்துட்டு திருவிசலூரில் இதெல்லாம் பண்ணணும்னா அவர் சிவநாம பராயணம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு பெரிய உத்தமர். அவர் நினச்சிட்டு இருக்க, அவர் நினச்சி விட்றாரு, என்னடா கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் தான் சிரார்த்தம் பண்ணுறாங்கிற, கங்கை எங்கே காசிக்கு எப்போ போகிறது, எப்போ வந்து திதி முடியறதுக்குள்ளேயும் பண்ணுறது அப்படின்னு அவருக்கு ரொம்ப கவலையாக போய் அப்படியே சுவாமியை அப்படியே பிரார்த்திச்சு அப்படியே மனமுருகி அழுது அப்படியே சிவனை கேட்டாராம். உடனே அசரீரி சொல்லித்தான், ஸ்ரீதர ஐயாவாளே கவலைப்படாதீங்க, உங்காத்து கொள்ளையில் கிணறு இருக்கே, அதில் நான் கங்கையாக வந்து பிரவாகம் பண்ணுறேன், நீ கவலைப்பட, எப்போதுமே அது கங்கா ஜலமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த கிணறு அப்படியே பொங்கி ஊர் முழுக்கணும் ஜலமாக போயிடுறது. போனோன்னே எல்லாரும் ஒடியாரா, என்ன உங்காத்து கிணத்துலேருந்து ஜலம் வருது, ஊர் முழுக்கணும் போயிடுச்சு, நிறுத்து நிறுத்துங்கிறா. அவர் என்ன சிராத்தம் பண்ண மாட்டேன், கங்கையில் குளின்னு சொல்லிட்டா. சிவன் அசரீரியாக வந்து எனக்கு சிவபெருமான் சொன்னார், சிவபெருமான் சொல்லி கங்கையாக பொங்கின்னு இருக்கா, நான் என்ன பண்ணுறது, பொங்குறது ஊர் முழுக்கணும்னு அவள் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்ன சாட்சியெல்லாம் நான் பண்ணி வச்சுட்றேன் அவசியம். கங்கையே பொங்கிட்டா அவங்க ஆத்துல சாட்சாத்து உங்களோட பக்தியை தெரிஞ்சுக்காமல் சொல்லிட்டேன், வந்தது சிவபெருமான் தான், நான் அவருக்கு தான் போட்டிருக்கேன் அப்படின்னுங்கிற மாதிரி அது இதாகி அவள் வேண்டிட்டு உடனே கங்காஷ்டகம்னு ஒரு ஸ்லோகம், அருமையான ஸ்லோகம். இன்றைக்கும் அந்த கிணத்தடிக்கு பக்கத்தில் கல்வெட்டில் அருமையாக எழுதியிருக்கா, எழுதி வச்சிருக்கா, எல்லாரும் பார்க்கணுங்கிறத ஸ்லோகம் முடிஞ்சவா சொல்லலான்னு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு விடிய விடிய பஜனை நடக்கும். அங்கே பொழுது விடிகிற வரைக்கும் அங்கே பஜனை நடந்துன்னு இருக்கும். அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். இரவு ஃபுல்லாக through out the year night நடக்கும். அப்பேற்பட்ட ஸ்ரீதர ஐயா வாழ்க்கு பஜனை எல்லாம் நடந்து முடிஞ்சோடனே அவெல்லாம் நாலரை மணிக்கு அஞ்சு மணி அந்த குறிப்பிட்ட டைம் இருக்குது. அந்த டயத்தில் கிளம்பி எல்லாரும் போய் காவேரியில் சங்கல்பம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு லைனாக வந்து இந்த கங்கை பொங்குறது எல்லாருக்கும் எடுத்து ஜலம் ஊற்றுவா. பல ஊர்லேருந்து ஆயிரக்கணக்கான்னு சொல்ல முடியாது, லட்சம்னே சொல்லலாம். அவ்வளோ ஆயிரக்கணக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வரான்னா அந்த சின்ன கிராமத்துக்கு அது ஒரு அபார சக்தி, சிவனோட சக்தி இருக்கிறதுனால தான் முடியுது. கார்கள்லாம் அவ்வளோ கார் வரும், பஸ்ஸெல்லாம் ஸ்பெஷல் பஸ் நிறையா விட்ருக்கா. கலாகாலட்சேபங்கள்லாம் நிறையா நடந்துட்டுருக்கு. இன்றைக்கி அமாவாசை வேறு, எல்லாருக்கும் வந்து ஸ்நானம் பண்ணி அதில் அந்த ஒரு பேரருளை அடையணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். அப்போ அதுமாரி அப்போ சிராத்தம் பண்ணிட்டார், அவர் நடந்து போச்சு. அந்த கங்காஷ்டகம் பாடினோன்னு சுவாமி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜலத்தை குறைச்சிட்டாராம். அதுலேருந்து வந்து சிவபெருமானுக்கு எந்த இதுவே நம்ம உண்மையான அன்பு வச்சு உடனே த அந்த காலத்துலலாம் ரிஷிகள்லாம் தவம் இருக்கும்போது மேலெல்லாம் புத்து மறந்து பாம்பெல்லாம் வந்துடுவான் புத்துல. அப்படி இருந்தால் என்ன நாமமோ அந்த நாமத்தையே தான் சொல்லிட்டு ஜபிச்சுட்டு இருப்பாங்களாம். இறைவன் இறைவன் வந்து வரம் தர வரைக்கும் பண்ணுவான்னு நம்ம புராணங்களில் கதைகளில் கேட்டிருக்கோம். அதேமாரி அவெல்லாம் அபார பக்தி. அதேமாரி போதேந்திரர் எடுத்திருந்தால் ராமபக்தி. அவர் வந்து ஆதிசங்கரா அந்த சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஸ்ரீ சங்கராச்சாரியார் மடத்துலேருந்து அவர் வந்து ஒரு பீடாதிபதியாக இருந்தவர், பீடாதிபதியாகவும் இருந்துட்டு உலகத்துக்கே அந்த ராமநாம மகிமையை தெரிவிக்கணும்னு அவருக்கு ஒரு மனசில் தோணி போய் பகவானோட கிருபையால் தோணி போய் ராமநாம மகிமையை அவர் சொன்னார். சொல்லி இன்றைக்கும் கோவிந்தபுரத்தில் அந்த விசேஷங்கள்லாம் உற்சவங்கள்லாம் நல்லா நடக்கிறது பதினஞ்சு நாளாக. அதே போல் திருவிசூர் ஐயாவாள், அங்கே மருதானூர் சத்குரு சுவாமிகள் மும்மூர்த்திகளை கொண்டது கும்பகோணத்தை சுற்றி இருக்குது. அதெல்லாம் நாம் அங்கெல்லாம் கிட்டக்கு இருக்கிறதுக்கே நம்மெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். முடியாதவா வந்து பார்க்குறவா பாருங்கோ, அவசியம் கங்கை ஜல இந்த ஜலத்தில் ஊற்றுற ஜலத்தில் நீராடி பிரார்த்திச்சுன்னு காவேரியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு இதில் வரணும். அவளோட அவள் சொல்கிற ரூல்ஸ் கூட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ட்ரோல் விடுவா, வரிசையில் தான் விடுவா. இன்னைக்கு ஈரமாக இருந்தால் கூட இன்றைக்கி ஒன்றும் பண்ணாது. நான் நான் பல முறை அதில் அனுபவிச்சிருக்கேன் அந்த அனுபவங்கள், அருமையான அனுபவங்கள், மறக்க முடியாத அனுபவங்கள். அப்பேற்பட்ட ஐயாவாளோட இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இரவு ஃபுல்லாக பஜனை இருக்கும். அங்கே வந்து ரொம்ப அருமையாக ராமகிருஷ்ண வாத்தியார்னு அவரை வந்து உண்மையிலே பிரம்மஸ்ரீ பட்டத்துக்கு தகுதியானவர்னு சொல்லிக்கிறார் எல்லாரும், கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட எனக்கு கொஞ்சம் பழக்கங்களும் இருந்து உண்டு. பஜனைக்கு வரைக்கும் வரும்போது நான் பின்னாடி ஒரு துக்கடாவாக போயின்னு இருப்பேன், எப்பயாவது போவேன். எங்கள் இவரெல்லாம் என்னோடய குரு இருக்கார், அவர் ரமண பாகவதர், அவரோட வரு அவாத்துக்கு இருக்காமே வருவார். அப்பேற்பட்ட ஒரு அருமையான அவர் வந்து ஸ்பஷ்டமாக பாடணும்னு தவறு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பார். நம்ம தவறி தப்பு தவறி ஒரு வார்த்தை தப்பாக சொன்னால் கூட அதை திருத்தி பாடுவார், தப்புன்னு சொல்ல மாட்டார். நம்மளே குட்டிக்கணும் தப்புன்னு. அதேமாரி அப்பேற்பட்ட ஒரு உத்தமன் அவர் அருமையாக பூஜை பண்ணிட்டு இருக்கார். ஸ்ரீதர ஐயாவாள் பாக்கியம் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். வராதவாளுக்கும் நான் இங்கேருந்து பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை பாடிட்டேன். கங்காதரா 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 ஹரஹர கங்காதரா ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீதர வெங்கடேஷ் ஐயாவாளுக்கு ஜெய். நம பார்வதிபதே ஹரஹர மகாதேவா. பிரகத்குஜாம்பா சமேத மகாலிங்க சுவாமிக்கு திருவிடைமருதூர் ஜெய். குற்றம் குறை இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதை சொன்னேன். குறை இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, நிறைய இருந்தாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. நம்ம தர்மம் இன்றைக்கும் தொன்று தொட்டு பல அது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பல கோடி நூறாண்டு இது அபிவிருத்தி ஆகணும். இன்னும் கூட்டமே அதில் சமாளிக்க முடியல. வாழலாம் என்ன பண்ணுவா?
எல்லாருக்கும் நல்ல ஒரு பது பன்னெண்டு நாளாக கிட்டத்தட்ட ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்துட்டுருக்கு. மேலும் மேலும் இது மெருகடைஞ்சு ரொம்ப நல்லா நடக்கணும்னு எல்லாம் இல்லை ஸ்ரீதர் ஐயாவாலையும் மகாலிங்க சுவாமியையும் ஸ்ரீதர் ஐயாவாலையும் பிரகத்குஜாம்பா சமேத மகாலிங்க சுவாமியையும் ஸ்ரீதர் ஐயாவாலையும் பிரார்த்திச்சுக்கிறேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கோ. Ramaswamy from Kumbakonam. Thank you. Jai Sriram.